தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Vadakkan இது ஏதோ புலம்பெயர் தொழிலாளர்களை அசிங்கப்படுத்துற மாதிரி நாமளே பலமுறை பிரயோகப்படுத்தியிருக்கோம்ல. அதிலும் பல பேரும் நகைச்சுவை வீடியோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவங்களே இதே ஃப்ரேஸை ஏந்தி சில வீடியோஸும் போட்டிருப்பாங்க. இதை பார்த்து பல பேரும் ஆமாம் ப்ரோ அவனுங்க அப்படிதான் அப்படின்னு நமக்கே தெரியாம ஒரு ஹேட்ரடை நம்ம மனசில் விதைக்க பல பேரும் காரணமாக அமைஞ்சிருக்காங்க. அது கடைசியில் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு தெரியுமா? திருத்தணியை பற்றி தான் உலகம் முழுக்க இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ பேர் அனர்த்தம் நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம ஒடிஷா மாநிலம் இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்ட ஒரு பர்சன் பேர் தான் சூரஜ். வயசுனா ஹார்ட்லி ஒரு 20 வயசு இருக்கும், அவ்வளோதான். அவர் கடந்த 27ஆம் தேதி சென்னை டு திருப்பதி இந்த ரயில் பயணத்தை மேற்கொண்டிருக்காருங்க. திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷனை அந்த ரயில் எட்டியிருக்கு. அந்த டைமில் 4 சின்ன பசங்க ட்ரெயினில் ஏறி இருக்காங்க. ஒரு 17 வயசு இருக்கும் அந்த 4 பசங்களுக்கும். அதில் 2 பசங்க பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தை சேர்ந்தவனுங்க, இன்னும் 2 பேர் பார்த்தீங்கன்னா அரிச்சந்திராபுரம், நெமிலி இந்த பகுதிகளை சேர்ந்தவனுங்க. 4 பசங்க உள்ளே ஏறிடுச்சிங்களா புள்ளிங்கோ. ஓகேவா? உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறதா இருந்தால் அந்த மாரி அப்பியரன்ஸ் இருக்க அந்த பசங்க தான். அந்த பசங்க ஸ்கூலுக்கெல்லாம் போலங்க, படிக்கல பெருசாக. சிங்கிள் பேரண்ட் வளர்ப்பு அந்த 4 பசங்களுக்கும். ஒரு பையனுக்கு அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டார். இன்னொரு பையனுக்கு அப்பா இருப்பாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க. இது போல் சிங்கிள் பேரண்ட்டாக வளர்ந்த பசங்க தான் அந்த 4 பேரும் கிட்டத்தட்ட. கையில் பட்டா கத்தி, புத்தகப்பை தூக்க வேண்டிய வயசில் பட்டா கத்தியை தூக்கிட்டு இருக்கானுங்க. நிதானமே கொஞ்சம் கூட இல்லைங்க. அந்த பசங்களோட பாடி லாங்குவேஜை பார்க்குறப்ப ட்ரெயினில் ஏறினதுலேருந்து ஃபுல்லாக அலப்பறையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. அந்த ரயிலில் இருந்த பேசஞ்சர்ஸே கண்டிப்பாக கடுப்பாக இருக்கணும் இந்த பசங்களோட பிஹேவியரை பார்த்து. யோசிச்சு பாருங்களேன், இது போல் பசங்க ட்ராவல் பண்ணுற ஒரு ட்ரெயினில் அதே கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம வீட்டிலேருந்து அம்மாவோ அப்பாவோ தங்கையோ சகோதரி யாராக இருந்தாலும் அவங்க போகிறாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ பதறம். யோசிச்சு பாருங்க இந்த விஷயத்தை நான் சொல்கிறத. இந்த ட்ரெயினோட டோர் இருக்குல்ல, அதுக்கு அருகில் அந்த சூரஜ் சிவனேன்னு அமர்ந்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்கெல்லாம் நம்ம மொழி புரியல அப்படின்னாலே ஒரு மாதிரி தான் குறுகுறுன்னு பார்ப்பாங்க. அது தப்பு கிடையாது. நமக்கு மொழி புரியலனா கூட நம்மளும் அப்படி தான் பார்ப்போம். அது போல் சூரஜ் பார்த்துருக்காரு போல இருக்கு. இதில் அந்த பசங்களும் உடனே நான் முறைக்கிறேன் அப்படின்னு தான் முதல்ல வார்த்தைகளை விட்டுருக்கானுங்களாம். இது சென்னையில் நம்மளுக்கு புதுசு கிடையாது. சும்மா போகிறப்ப யாராவது லைட்டாக கொஞ்சம் அப்படி பார்க்குற மாதிரி இருந்தாலே நான் முறைக்கிறேன் அப்படின்னு ஏறிட்டு போவோம். சென்னை பசங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சது தான். இங்கே மட்டும் இல்லை, மற்ற பகுதியிலும் நடக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் அதிகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். இது போல் அந்த பையன் முறைக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த பசங்க அந்த பையன்கிட்ட போய் வம்பு எடுத்திருக்கானுங்க.
சென்னையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் என்ன எப்படி ஆரம்பிக்கும், ட்ரிகர் பாயிண்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வம்பிழுத்தவனுங்க கையில் பட்டாக்கத்தி வச்சிருக்கானுங்களே, அதை வச்சு ஃபுல்லாக ரீல்ஸை மேக் பண்ணியிருக்கானுங்க. கையில் ஆயுதம் இல்லாதவங்களை பார்த்து ஒரு 4-5 பேர் கும்பலாக வரானுங்க அப்படின்னா அதை பார்த்தே பயப்படுவாங்க. அதுவும் சூரஜ் சிங்கிளாக இருந்துட்டு இருக்க ஒரு பர்சன். அந்த பர்சன் இந்த பசங்க கையில் ஆயுதத்தை பார்த்து ஒரு மாதிரி மிரண்டுட்டு இருக்காப்புல. என்ன நடக்குதுன்னே தெரியல அந்த சூரஜுக்கு. இந்த பசங்க பட்டன் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுவும் பட்டாக்கத்தியை வச்சு வெட்டுற மாதிரிலாம் முதல்ல ரீல்ஸை மேக் பண்ணியிருக்கானுங்க. எவ்வளோ தைரியம் பாருங்க, ரீல்ஸை மேக் பண்ணி அதை அவங்களே பப்ளிஷர் பண்ணி வச்சிருக்கானுங்க. எல்லாம் பண்ணிட்டானுங்களா. இதுக்கப்புறமா கோபம் அந்த பசங்க அடங்கலை போல் இருக்கு, வெறியில இருந்திருக்கானுங்க. திருத்தணி ரயில்வே குவார்டர்ஸ் இருக்குல்ல, அதுக்கு அருகில் ரயில் வருது. சூரஜை அந்த ரயிலிருந்து கீழே அடிச்சு இழுக்கிறானுங்க. இழுத்துட்டு போயிட்டு அங்கே ஒரு கான்கிரீட் சோறு போட்டிருக்குங்க. இந்த ஸ்டேஷன்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா சோறு போட்டிருப்பாங்களே, அது போல் சோறு ஒன்று போடப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் மறைவான ஒரு இடம். அந்த இடத்துல வச்சு சூரஜை அடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா கையில் குத்து பஞ்சு அதெல்லாம் கிடையாது. அந்த பட்டாக்கத்தி சொன்னல, அதை வச்சு அவனுங்க ஆடி பாடிக்கிட்டே வெட்டுறானுங்க. லிட்ரலாக வெட்டுறானுங்க அந்த சூரஜை. கையில், காலில், தலையில, முகத்துலன்னு அந்த சூரஜுக்கு அவ்வளோ காயம். அந்த பையன் கையை நீட்டி வேணாம் வேணாம் வேணான்ற மாதிரி அந்த பையன் ஏதோ அவர் தெரிஞ்ச மொழியில பேசிட்டு இருக்காப்புல. ஆனால் இந்த பசங்க கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் அப்படி வெட்டி வச்சிருக்கானுங்க அந்த சூரஜை. அந்த சூரஜோட முகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரு மாதிரி ஆயிடுவீங்க மக்களே. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரதருக்கு இது போல் ஆன மாதிரி தான் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷோ பண்ண விரும்பல. ரொம்ப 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 டிஸ்டர்பிங்காக இருக்கும். அவ்வளோ தூரம் சந்தோஷமாக ஆடி பாடி சிரிச்சுக்கிட்டு வெட்டுறானுங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரில. இந்த சூரஜ் ஒரு இடத்துல அலறிட்டு இருந்தவர் மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துட்டாப்புல. அவ்வளோ ஹெவி ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ரீல்ஸாக வேற பதிவு பண்ணி அதையும் வெளியிட்டு இருக்கானுங்க. சொசைட்டி எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குன்னு இதை விட ஓப்பனாக எந்த ஒரு இன்சிடென்ட் வச்சு சொல்ல முடியாத மக்களே, இங்கே நடந்திருக்காது. திருத்தணி போலீஸ்க்கு அதுக்கப்புறம் பயணிகள் மூலமாக தகவல் தெரிவிக்கப்படுது. அவங்க ஸ்பாட்டுக்கு வராங்க. அந்த சூரஜை மீட்டு மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. ஆனால் அந்த சிகிச்சை பத்தலன்னு மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே அட்மிட் பண்ணுறாங்க. அந்த பையனை எவ்வளோ ஹார்ஷாக வெட்டியிருப்பானுங்க பாருங்க யோசிச்சு. ஏன்னா இங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு உயர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து அட்மிட் பண்ணுறாங்க. எப்போ? கடந்த 28ஆம் தேதி இந்த விஷயம் நடக்குது. 27ஆம் தேதி வெட்டு வாங்குறாப்புல. அடுத்த நாள் இந்த அடுத்தடுத்த ஹாஸ்பிட்டல் அலைஞ்சு கடைசியில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்படுறாங்க. இதில் என்ன கொடுமைனா, சூரஜ் கூட ஆம்புலன்ஸில் ஒரு போலீஸ் கூட இல்லைன்றதா வெட்கப்படக்கூடிய விஷயமா மாறி இருக்குங்க. முதற்கட்ட தகவல் இந்த விஷயம் வெளியாச்சு. ஓகேவா? முதற்கட்ட தகவலா நோ அட்டெண்டர் அப்படின்னு குறிப்பிட்டு தான் அவர் அந்த ஆம்புலன்ஸ்லாம் அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. மருத்துவமனையில் சிகிச்சை அவருக்கு அங்கே கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பெரிய ட்விஸ்ட்டு, இவ்வளோ பெரிய ஒரு கிரேவ் வூண்ட்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்க ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரம் மருத்துவமனை டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்களா என்ன? ஆனால் டிஸ்சார்ஜ்டு. இதுதான் மக்களுக்கு ஒரு பெரிய கோபத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துச்சு. எப்படிங்க இவ்வளோ வெட்டவன ஒரு பையன் அவ்வளோ சீக்கிரம் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அந்த பையன் பேசின வீடியோ வேற ஒன்று வெளியே வந்துருந்துச்சு. நான் சூரஜ் இது போல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட்டு போட்டு தலை முகம் ஃபுல்லாக கீழே கட்டு. அதை நீங்கள் பார்க்குறப்போ ஒரு மாதிரி ஊர் குழஞ்சி போயிடுவீங்க, என்னடா எப்படிலாம் வெட்டி வச்சிருக்கீங்க போட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அவரால் பெருசாக பேச முடியலங்க. பேரை சொல்ல முடியுது அவ்வளோதான் அதிகபட்சம். அதுக்கு மேலே பெருசாக பேச முடியல சூரஜால.
அவரே எழுதி கொடுத்துட்டு போயிருக்காராம். இல்லை நான் சொந்த ஊருக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு அவரே எழுதி கொடுத்துட்டு டாக்டர்ஸ் கிட்ட எழுதி கொடுத்துட்டு அவரே போனார் அப்படின்றது தான் முதற்கட்ட தகவலாக வெளியே இருக்கு. இது எல்லாமே முதற்கட்ட தகவல்கள் மட்டும்தான். ஏன்னா போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்ற விஷயத்த நாம கிளாரிஃபை பண்ற வரைக்கும் இதெல்லாம் முதற்கட்ட தகவல்களை மட்டும்தான் நாம் எடுத்துக்க முடியும். இது நடந்துருச்சா? இந்த ரீல்ஸை பார்த்த மக்கள் இருக்காங்க பாருங்க, உச்சகட்ட பதட்டங்க. நான் முதல்ல பார்க்குறப்ப இந்த புள்ளிங்கன்னு சொல்லிட்டு பசங்க அடிக்கடி கிரியேட் பண்ணி போடுவானுங்களே, அது போல சித்தரிச்ச வீடியோ தான் நினச்சேன். ஆனால் திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போது தான் தெரியுது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியலாக நடந்த விஷயம். இதை பார்த்த பல ஃபேமிலிஸ் பதற ஆரம்பிச்சாங்க. இது எப்படி திரும்ப ஆயிடுச்சு, ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்களே, கட்டுமான வேலைகள் நிறைய வேலைகளுக்காக வந்திருக்கவங்க, அவங்க மத்தியில் இந்த வீடியோ பயங்கர வைரல். அவங்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because அடுத்து இந்த இடத்துல நாமளும் இருக்கலாம், அடுத்த சூரஜா நாமளும் இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு அவ்வளோ பயம். ஏற்கனவே சில இன்சிடென்ட்ஸை நம்ம பார்த்துருக்கோம். இதில் இது ரொம்ப ரொம்ப கொடூரமான இன்சிடென்ட்டாக மாறி இருக்கா, அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஒவ்வொருத்தராக ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஆல் இண்டியா லெவலில் ட்ரெண்டிங்க இந்த வீடியோ. எக்ஸ் தளத்தில் எந்த பேர் டாப் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சூரஜ், அந்த பையனோட பேர் தான். நேஷ்னல் லெவலில் பயங்கரமாக இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லட்டுமா, தமிழ்நாட்டில் வேற்று மாநிலங்களை சேர்ந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ அப்படின்ற அச்சம் இந்தியாவோட தமிழ்நாட்டை தாண்டி இருக்க மற்ற மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மக்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை நான் ஓப்பனாக இந்த அளவுக்கு சொல்லும் போதே அசிங்கப்படுறேங்க. தமிழ்நாட்டில் வசிச்சுட்டு இருக்க தமிழன் அப்படின்னு நினைக்கும் போது நான் இந்த விஷயத்தில் அசிங்கப்படுறேன். இப்படி ஒரு தலகுனிவை இந்திய அளவில் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தியிருக்கானுங்களே அந்த 4 பசங்க, சின்ன பசங்க, என்னத்தை அவனுங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னு தெரியலங்க, இவ்வளோ கேவலமாக வளர்ந்துருக்கானுங்க. தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பை வெளியிடுறாங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடியோவை யாரும் பரப்ப வேணாம்னு சொல்றாங்க. என்ன கேட்டால் நானும் அதான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக இதயம் பலவீனமானவங்க அந்த வீடியோ பார்க்க நேரிட்டா உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அவ்வளோ கொடூரமாக இருக்கு அந்த வீடியோ. இதை பரப்பாமல் இருக்கிறதா நல்லது எனக்கு தெரிஞ்சு. பொது அமைதி பாதிக்கப்படலாம்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இது போல இனிமேல் நடக்காதபடி கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. இந்த வழக்குல தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு இருக்கிறதாவும் அந்த செய்தி குறிப்புல சொல்றாங்க. அதோடு இல்லை, சமீப காலமா புலம்பெயர் தொழிலாளர்கள் மேல தாக்குதல் அப்படின்ட்டு எந்த புகாரும் பெருசா வரல. அவங்களுக்கு இங்க நல்லுறவு பாதுகாப்பு சூழல் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வசிப்பிடங்கள், அவங்க வசிச்சுட்டு இருக்க இடம் இருக்குல்ல, கட்டுமான வேலை பார்த்துட்டு ஒரு கண்டெய்னர் வீட்லயே எங்கேயோ தங்குவாங்க பாருங்க, அவங்க தங்குறதே அவ்வளோதான் இருக்கும். அந்த இடங்களுக்கு போலீஸ் ரோந்து போதிய அளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், குறை தீர்ப்புக்காக கூட்டங்களையும் அவ்வப்போது நடத்திக்கிட்டு இருக்கோன்ட்டும் அரசு தரப்புல விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் விளக்கம் கொடுத்துதான் ஆகணும் அரசு, அதனால இதை வரவேற்கலாம். ஆனால் முழுமையாவான்னு கேட்டிங்கன்னா it's up to you மக்களே. சீமான் அவர்கள் ஆக்சுவலாக இந்த வீடியோ வைரல் ஆகி இந்த இஷ்யூ பெருசாகும் போது பல பேரை கை காமிச்சது இந்த பார்ட்டியை கை காமிக்க ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்களா, தமிழர்களை காக்கணும், வெளிமாநில தொழிலாளர் நீங்கள் ஹேட்டடை பரப்பி வச்சிருக்கீங்க, அதனால இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு என்டிகேவை நிறைய பேரை டேக் பண்ணி விமர்சனம் அடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மத்தியில் தான் சீமான் அவர்கள் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாப்ல, அந்த வீடியோவை நானும் பார்த்தேன்பா, என் நெஞ்சே உழுங்கிடுச்சு. அவ்வளோ கொடூரமாக அடிச்சிருக்கான அந்த பையனை போட்டு வெட்டியிருக்கானுங்க. போதைப் பொருட்களை பயன்படுத்தி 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 தமிழ் இளம் தலைமுறை இருக்குல்ல, இது ஃபுல்லாக சீரழிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. குடும்ப வறுமைக்காக பல பேரும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழகத்துக்கு வராங்கன்னு யார் சொல்கிறா? சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுங்க மக்களே, குடும்ப வறுமைக்காக வர்றவங்க, அதுதான் உண்மையும் கூட. நான் என்டிகேக்கு ஃபேவராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த விஷயம் அவர் சொன்னது உண்மை, குடும்ப வறுமைக்காக இங்கே வரவங்க அப்படின்ட்டு. எந்த ஒரு டைம்ல என்டிகே பார்ட்டியை சேர்ந்தவங்க கூட இங்கே வர புலம்பெயர் தொழிலாளர் அடித்து ஓட விடுங்கடா, அவங்கள அடிச்சு சாவடிங்கடா அப்படின்லாம் சொன்னதில்லை. இந்த பார்ட்டி சார்ந்தவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கோ இல்லையோ, ஆனால் எல்லா பார்ட்டி சார்ந்தும் நாம பேசுகிறோம்ல, அதில் பொதுப்படையான பார்வையில் பார்க்க சொல்கிறேன். இந்த பார்ட்டி கூட இந்த விஷயங்கள் எதுவுமே சொன்னதில்லைங்க. சொன்னாலும் அதை நீங்கள் செய்யக்கூடாது. முட்டாள்தனமான பேச்சை யார் பேசுறாலும் முட்டாள்கள் தான். இவங்களே இதை சொல்லலை. சீமான் அவர்களே இந்த ஒரு விஷயம் என்ன ரொம்ப நெஞ்ச உழுகிற மாதிரி அமைஞ்சிருப்பான்னு சொல்லியிருக்காரு. தாக்கிறத ஏற்றுக்க முடியாதுங்க, இது ஒரு பெரும் கொடுமை அப்படின்னு டேர்ம் பண்றாரு. தம்பி சூரஜ் மாதிரி இனிமேல் வேற ஒருத்தருக்கு தமிழ்நாட்டில் இது போல் நடந்துடவே கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ஒரு மொழி பேசுறவங்களுக்கு இன்னொரு மொழி பேசுறவங்க ஆகலை அப்படின்னா சைலண்டாக மூட்டு போ, அவ்வளோதான். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. இதை விட்டு ஏன் இனம் பெருசு, நான் பேசுகிற மொழி பெருசுன்னு பிரச்சனை வரும்போது தான் அதை வச்சு அரசியல் பண்ணுற அரசியல்வாதிகள் நல்லா குளிர் காஞ்சிருவாங்க. நடுவில் சிக்கி சாவுறது. இந்த இப்போ கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டிருக்கான அந்த பசங்க மாதிரியும் இந்த சூரஜ் மாதிரி பல பேரும் மட்டும்தான். நம்ம லைஃப்பை பார்த்து நாம பாட்டு லீட் பண்ண போவோம் மக்களே. இந்த தேவையில்லாத பாலிடிக்ஸில் எவனோ தூண்டி விட்றான்ட்டு நீங்கள் களத்தில் இறங்கி உயிரை விட்டுட்டு இருக்காதீங்க. இந்த பசங்க பண்ணலாம் உச்சக்கட்ட முட்டாள்தனம். இன்னொன்று சொல்லிடுறேன், இது வெளியே தெரியாதான் பல பேர் பேசுறீங்க. ஏங்க, நைட் நேரத்தில் ஒரு இருள் சூழ்ந்திருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகிலையோ பஸ் ஸ்டாண்ட் அருகிலையோ அவ்வளோ சீக்கிரம் சேஃபாக போயிட்டு வந்துட முடியும்னு நினைக்கிறீங்க? நிறைய கேப் டிரைவர்ஸை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க கதை கதையா. ஏப்பா நைட்டு பார்க்கிங்கில் வண்டியை போட்டு நின்னப்பா, யாரோ ரெண்டு பேர் பட்டு பண்ணு காரில் ஏறினானுங்க, கத்தியை இடுப்பில் வச்சானுங்க, உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடு, பர்ஸு பணம் செல்ஃபோன் எல்லாத்தையும் எடுன்னு சொன்னானுங்க. உயிர் பயத்தில் எடுத்து கொடுத்தேன். நான் நீ ஓட்டி சம்பாதிச்சது கொஞ்சம் தான் இருக்கும், அதுவும் அவனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாம வீட்டுக்கு போனால் என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு புலம்புற கேப் டிரைவர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ வெளியே தெரிஞ்சது ஒன்று, தெரியாமல் ஓராயிரம் விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, அஸ்ரா கர்க் அவர்கள் வடக்கு மண்டல ஐஜி, இவர் ப்ரெஸ் மீட்டில் எல்லா விஷயங்களையும் டீட்டெயில் பண்ண ஆரம்பிச்சாருங்க. ஏன்னா இந்த கேஸ் பெருசாக மாற ஆரம்பிச்சிடுச்சா, கிட்டத்தட்ட ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறிடுச்சு. ஏன்னா இந்தியா முழுக்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் முக்கியமான விஷயம். அதில் இந்த சூரஜ் சொன்னல, அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒரு 1.5 மாசமாவே ரயிலில் போயிட்டு வர்ற பையன் தான் அவரு. இந்த அரக்கோணம், திருத்தணி, சென்னை இந்த மாதிரி ரயிலில் அவர் போயிட்டு வரவர் தான். வட மாநில தொழிலாளர்னு பல பேர் சொல்கிறாங்களே, அது உண்மை கிடையாதுப்பா. அவர் இங்கே வேலையெல்லாம் பார்க்கல, அவர் ஒரு சுற்றுலா பயணியாக இங்கே வந்திருக்காராங்க. டிபார்ட்மெண்ட் சைடில் சொல்கிற விளக்கம் இதுதான், சுற்றுலா பயணியாக வந்திருக்காராம். அவரை முறைச்சி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது தகராறு பெருசாகிட்டு இருக்கு ட்ரெயினில். அந்த பசங்க போதைப் பொருள் உட்கொண்டதாக பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷனில் அதில் உண்மை தெரியலப்பா, நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி போதைப் பொருள் உட்கொண்டதாங்கன்னா சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூரஜுக்கு உடனடியாக சிகிச்சை கொடுக்கப்பட்ட விஷயத்தை அவர் இங்கே கன்ஃபார்ம் பண்ணிட்டு, அந்த பையனுக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அந்த பையன் பேசுகிற மொழி தெரிஞ்சவங்க இருப்பாங்களே, அவங்கள நாங்கள் உதவிக்கு அமைச்சிருந்தோம். அந்த விஷயத்தையும் டிபார்ட்மெண்ட்ஸில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு.
இப்போதைக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறத ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தப்ப நான் ஆப்வியஸாக நினச்சது பையன் உயிர் பழைக்கிறதே கஷ்டம் போல இருக்குன்னு அவ்வளோ வெட்டியிருக்கானுங்க. நல்ல வேளை அந்த பையன் உயிரோடு இருக்காரு, பாதுகாப்பாக இருக்காருன்னு ஒரு தகவலை டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கல, அது வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு கிடைக்குது. அந்த பையனே தாமா முன் வந்து தான் டிஸ்சார்ஜ் சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காப்லையா, டிஸ்சார்ஜ் பண்ண நான் கிளம்புறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு அந்த விஷயத்தை டிபார்ட்மெண்ட்டில் இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முதல்ல நான் சொன்ன உறுதிப்படுத்தப்படாத தகவல்னு அதை இப்போ டிபார்ட்மெண்ட் உறுதிப்படுத்திருக்காங்க. டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அந்த பையன் சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவர் அமைச்சிருக்காங்களாம். இந்த பட்டாக்கத்தி இருக்குல்ல, அது எப்படி இந்த பசங்க கைக்கு வந்துச்சு, எவன் இதெல்லாம் கொடுத்துருக்கான்? இந்த பெரிய பெரிய ஆட்கள் சார்ந்து பசங்க இன்ஸ்பயர் ஆகிறத விட லோக்கலில் தௌலத்துன்னு சொல்லி சுற்றிட்டு இருந்து 30 வயசுல வெட்டு வாங்கி சாவும் பார்த்தீங்களா, அந்த நாய்ங்க மாதிரி நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக பசங்க எடுத்துட்டு இருக்கோம் என்னவோ தெரியல. இந்த பசங்களை கத்தி எப்படி வந்துச்சுன்னு தெரியலங்க. ஆக்சுவலாக இதை பற்றி ரயில்வே போலீஸ் இருக்காங்களே, அவங்க தனியாக ஒரு வழக்கே பதிவு பண்ணியிருக்காங்களாம். எப்படி இந்த பசங்க கத்தி எடுத்துட்டு ட்ரெயின் உள்ள வரைக்கும் ஏறி இருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாக பார்க்கறதுக்காக கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க அந்த பசங்க மேலே. அதுவும் ஒன்று மறந்துடாதீங்க மக்களே, மைனர் பசங்க, ஓகேவா, 17 வயசு மைனர் தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும். 5 தனிப்படைகள் அமைச்சு விசாரணை பண்ணப்படுறதாகவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அந்த 4 சின்ன சின்ன பசங்க இருக்கானுங்களே, அவங்க எல்லாருமே 28ஆம் தேதியே கைது பண்ணிட்டாங்களாம். ஓகேவா, டிபார்ட்மெண்ட் சில முக்கியமான தகவல் இதுதான். 28ஆம் தேதி கைது பண்ணிட்டாங்க, கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும். அதுக்கப்புறமா தான் இவங்களும் சார்ந்து சிறார்கள் சார்ந்து ஃபுல்லாக அந்த விஷயம் ஹேண்டில் பண்ணுவாங்களே. அவங்க என்ன டிசைட் பண்ணிட்டாங்களா, 3 பேரை செங்கல்பட்டு கூர்நோக்கு இல்லத்தில் நாம அனுப்பி வச்சிருவோம், ஒரு பையனை மட்டும் பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதன்படி தான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணியிருக்காங்களாம். ஆக்சுவலாக டிபார்ட்மெண்ட் செல்ல பின்பற்றப்படுற லா இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் வேரியானதாக தான் இந்த பசங்க சம்மந்தமான கேஸை பார்க்குறவங்களோட அந்த லா அமைஞ்சிருக்கும். ஸோ அதை முன் வச்சு தான் அவங்க அந்த முடிவு எடுத்திருக்கிறதா டிபார்ட்மெண்ட் சொல்லுது. ஸோ எங்களோட தரப்புக்கு என்ன பண்ண முடியுமோ நாங்கள் கரெக்டாக கைது பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணிட்டோங்க. ஆனால் அந்த ஒரு பையனை மட்டும் பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைக்கிற விஷயத்த கிட்டத்தட்ட ஜாமீன் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், விடுவிக்கிற மாதிரி அந்த விஷயத்தை அவங்க தான் எடுத்தாங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. யாரும் போலீஸ் சொல்கிறாங்க. இது எல்லாம் முடிஞ்சிருச்சா, அந்த பசங்கிட்ட விசாரிச்சிருக்காங்களாம். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லையாங்க அந்த பசங்கிட்ட. இது போல் ஒருத்தரை வெட்டி அவ்வளோ ரத்த காயத்தை ஏற்படுத்திருக்கணும், ஒரு பசங்களோட குற்ற உணர்ச்சி இல்லாமல் பண்ணியிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சதுன்னா உச்சக்கட்ட போதையில் இருக்கணும் பண்ணுவானுங்க, அதை நம்ம நிறைய செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே இந்த பசங்க இதை பண்ணியிருக்கானுங்கன்னா உண்மையிலேயே அவனுக்கு போதையில் தான் இருந்தானுங்களா, போதைப் பொருள் உட்கொண்டிருக்கானுங்களா தெரியல. ஏன்னா நீங்கள் ஏதோ போதைப் பொருள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. ரியாலிட்டி தெரிஞ்ச உங்களுக்கே தெரியும் எங்கெங்கே எவ்வளோ ஈஸியாக கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதுங்களோட ஆயுள் ரொம்பவே குறைவுங்க. இது போல் புள்ளிங்கோ வருது பார்த்தீங்களா, நான் ஏதோ ஒரு டார்கெட் பண்ணி பேசுகிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நானும் சென்னையில் அடிமட்டத்துலேருந்து வந்தவன் தான். அதனால் சொல்கிறேன், சுற்றி இருக்க பசங்க எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ண நல்லா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பசங்களோட ஆயுள் எதுக்கு குறைவுன்னு சொல்கிறேன்னா, கெத்து காட்டுற சீன் போடுறேன், படிப்பு சரியாக வரல அப்படின்னு கத்தியை கையில் எடுக்குவாங்க. முதல்ல சின்ன சின்னதாக மிரட்டுற மாதிரி ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மர்டர் பண்ணுறது, இன்னும் பெரிய பெரிய விஷயம் பண்ணுறதுன்னு போய் நிற்கும். இது போல் கத்தி எடுக்கிறவனு கட்சியில் எதில் சாவு, அந்த கத்தியால் தான் சீக்கிரமாக சாவு வரும். அதை தான் சொன்னேன். ஒன்று அவனும் நிம்மதியாக இருக்க முடியாது வாழ்நாள் முழுக்க, அவனோட குடும்பம் இருக்குல்ல அது சாவு வரைக்கும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன் அப்புறம் நீ போட்டு அவன் புள்ள வருவான் கத்தியை தூக்கிட்டு, ஏன் அப்புறம் நீ போட்டு இன்னொருத்த வந்து நிற்பான். இதோட பரம்பரை பகையாக போயிட்டு இருக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு அடிச்சுட்டு செத்துட்டு இருக்கானுங்க.
பானிபூரி பையாக்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க கதிலாம் தெரியுமா மக்களே? ஆக்சுவலாக புலம்பெயர் தமிழர்கள் பல பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க உலகம் முழுக்க. உங்களுக்காக சொல்கிறேன், பானிபூரி வைக்கிற ஒரு பையனை பார்த்தா இங்கே இருக்க பல லோக்கல் பசங்க, நம்ம வசிச்சுட்டு இருக்க அதே இடத்துல இருக்க பசங்களை தான் சொல்கிறேன், போயிட்டு அந்த பையன்கிட்ட வாலண்டியராக வம்பிழுப்பானுங்க. என்னென்னமோ பேசணும், அசிங்க அசிங்கமாக திட்டுவானுங்க. அந்த பையனுக்கு மொழி தெரியாதுல்ல அப்படின்னு திட்டுவானுங்க. வீட்டில் இருக்கவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுவானுங்க. அந்த பையனுக்கு ஏதோ புரியும், ஏதோ நம்மளை திட்டுறாங்கன்ட்டு. ஆனால் அந்த பையன் என்ன ரியாக்ட் பண்ண முடியும்? அதெல்லாம் வேணான்ற மாதிரி பையன் அவன் மொழியில் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா உடனே அந்த கடையை அடிச்சு உடைக்கிறது. இது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு கொடுமை. பானிபூரி கடை வச்சுட்டு இருக்க ஒரு பர்சன் அது தப்பு இல்லை, நீ வெளிலேருந்து வந்திருக்கல அதுதான் தப்பு. இதுதான்டா கேவலமான விஷயமே. இதை ஒரு அரசியல் கட்சியோ அரசியல்வாதியோ உங்ககிட்ட ஊக்குவிக்கிறான் அப்படின்னா அவனை தான் முதல்ல நீங்கள் துரத்தி விடணும். இது யாரு பண்ண நான் சொல்ற விஷயம் பொருந்தும். சக மனுஷனை காத்து நில்லு அப்படின்னு சொல்றவங்க தான் நல்ல தலைவன். அதை விட்டு இவனை ஃபுல்லா ஆட்சி காலி பண்றீங்கடா, வெட்டிடுங்கடா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா என்ன சொல்றாரு சொல்றானா அவனை புறந்தள்ளிட்டு நீங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருங்க மக்கள். ஏன்னா இங்க அவங்களுக்கு நடக்கிற மாதிரி தமிழர்கள் நம்மளுக்கு வெளியே ஒரு மாநிலத்தில் இது போல் நடந்துச்சுனாக்கா எவ்வளோ பதறம். உணர்வுகள் எல்லாருக்கும் ஒன்று தான். இனபேதம் பேசிக்கிட்டு இருக்கவங்க மட்டும் தான் அது வேறு மாதிரி தெரியும். வடக்கன் அப்படின்னு பல பேரும் காமெடியாக சித்தரிப்பாங்களே, நீங்கள் காமெடியாக சித்தரிச்சிற விளைவு இப்போ பார்க்குறீங்களா? ஒன்று ஒன்றா ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணிப்பீங்க நீங்கள். ஆஹா என்ஜாய் பண்ணுறோம், மக்களை மகிழ்கிறோம் அப்படின்ட்டு இது போல விஷயங்களை பண்ணி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோங்க மனசில், வடக்குலேருந்து வந்தாலும் இப்படி தான் மோசமாக இருப்பாங்களா அப்படின்ட்டு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அவங்க நம்மளை இப்படி பார்க்குறாங்க ப்ரோ, அப்போ நம்ம பார்க்குறது என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை ஒன்றும் இப்படிலாம் தூக்கி போட்டு வெட்டிட்டு இல்லையே, நம்ம தான் அந்த கருமத்தை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். போதைப் பொருள் உறுதியாச்சு அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க என்ன பண்ணுவாங்க? இது சார்ந்த ஒரு பிளான் அவங்க கையில் இருக்கா? ஏன்னா அஷ்டாகர் அவர்கள் சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் அது கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ட்டு. கன்ஃபார்ம் ஆனாலும் என்ன பண்ண முடியும்? லிட்டலாக அப்படி தான் இருக்க போயிட்டு இருக்க நிலமெல்லாம். புள்ளிங்கோ இதை சொன்னால் பல பேருக்கு கோவம் வரும், ப்ரோ எங்களோட வெளிப்புற தோற்றத்தை வச்சுலாம் நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. நான் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன். அது என்ன காரணம்? உன் தோற்றத்தை வச்சு கிடையாது. ஏன்னா இறைவன் படைப்பில் எல்லாருமே அழகுதான். தோற்றத்தை வச்சு நான் சொல்லவே இல்லை. அதை நீ உனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றிக்கோ. ஆனால் பிஹேவியர் இருக்குல்ல, இதுமாரி வெட்டுற செய்திகள்லாம் யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னு வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். திரும்ப சொல்கிறேன், லோக்கல்லேருந்து வந்த பசங்களுக்கு தெரியும் என்ன நீங்கள் சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதனால தான் பசங்கிட்டே ஓப்பனாக கேட்குறேன். புள்ளிங்க பெற்றெடுத்த பல பேரண்ட்ஸ் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் பசங்க இதுக்கப்புறம் நீங்கள் திருத்தலைன்னா இந்த உலகம் திருத்தாது, முடிச்சே விட்டுரும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இதில் வேற இன்னும் சில முட்டா அவனுங்களாம் சில வேலையில பண்ணுவானுங்க. மட்டை பண்ணு, கேஸ் வாங்கு, இது போல லிரிக்ஸ் எழுதி தன்னை பெரிய கவிஞராக நினச்சிக்கிட்டு அதுமாதிரி வரிகளை எழுதி பாடுற பல பேர் இருக்காங்க. அவங்களோட ஓக்கெல்லாம் கேட்டு இந்த குரல் வளம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்டு நான் பல முறை மெய் செலுத்திருக்கேன், சூப்பராக பாடுறாங்களேன்னு. ஆனால் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அந்த வரியை கேட்குறப்ப தான் கடும் கோபம் வரும், என்னடா இப்படிலாம் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அதுவும் மேடை கச்சேரிகளில் ரவுடி சித்தை நல்லா தூக்கி பிடிக்கிற மாதிரியும், போதைப் பொருள் உட்கொள்றத பெரிய விஷயமா பார்க்குற மாதிரியும், அதான் வாழ்க்கையில பெரிய லட்சியம் மாதிரி பார்க்குற மாதிரியும் நிறைய பாடல் வரிகள். எப்படி ப்ரோ இந்த பசங்க இப்படிலாம் எழுதுறான்னு கேட்டிங்கன்னா, வேற எங்க சினிமாலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்கன்னு நான் மனப்பூர்வமாக சொல்ல முடியும் மக்களே. உண்மை அதுதான். அந்த பசங்க ஒன்றும் தெரியாத பண்ணல, தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் ஸ்க்ரீன் மூலமாக அதை இங்கே எக்ஸிக்யூட் பண்ணி, ஓ இப்படி பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும் போல இருக்குன்னு அவனுங்களும் பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க. நல்ல சோஷியல் அவேர்னஸ் அந்த கானா பாடுறவங்க எண்ணிக்கை இங்கே எவ்வளோ இருக்குது. ஆக்சுவலாக கானா பாட்டும் ரவுடிசம் பேஸ் பண்ணது இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக நான் பர்சனலாக கன்சிடர் பண்ணுறேங்க. அதனால் அந்த விஷயத்த சொல்கிறேன். வெட்டிட்டான் வெட்டிட்டான் வெட்டிட்டான்னா ஆரம்ப புள்ளி எங்கன்னு பார்க்கணும், எங்கெங்கெல்லாம் அவன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கானு. இதில் இதுவும் ஒரு வகையாக தான் இருக்குது. இது போல் ஸ்டேஜில் ஆனால் கானா பாட்டெலாம் கேட்டானு ரவுடிசத்தை பற்றிலாம் துரத்தி விட்டுருங்க, பேமெண்ட்லாம் கொடுக்காம துரத்தி விடுங்க, வெளியே போ அப்படின்ட்டு. அதை விட்டு பசங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு அந்த போல் பாட்டெலாம் பாட வச்சு இன்னும் அவங்கள பேடாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க. இப்போ கூர்நோக்கு இல்லத்துக்கு பசங்க அனுப்பப்பட்டிருக்காங்க 3 பேர். அவனுங்க ரிலீஸ் ஆகுறப்ப 100% திருந்தி தான் ரிலீஸ் ஆயிருப்பாங்க நம்புறீங்களா நீங்கள்? ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. சினிமா வன்முறை காட்சிகள் இருக்குல்ல, அது இதுக்கப்புறமாச்சும் தமிழ் சினிமா குறைச்சா கொஞ்சமாச்சும் நல்லாயிருக்கும். அந்த படத்தில் 10 பேர் கையை விட்டான், படம் பிளாக் பஸ்டரு. நாம் இந்த படத்தில் 20 பேர் கையை வெட்டுவோம், படம் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு ஓடும். இதை பார்த்த இன்னொரு படக்குழு நாம் 100 பேர் கையை வெட்டி விடுவோம், கையைனா தலையை காலி பண்ணுவோம், அப்போ தான் நல்லா இருக்கும்னு வன்முறை காட்சிகளை அழகாக செதுக்குறாங்க. அது என்னையா சமுதாயத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நடந்துட்டு இருக்க எல்லா கர்மத்துக்கும் அது ஒரு முக்கியமான காரணம் தான். நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ அதுதான் நிஜம். இந்த ரீல்ஸை பற்றி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ஏன்னா அந்த பயப்புள்ளிங்க அதில் ஆரம்பிச்சு தான் அந்த பையன் அவ்வளோ வெட்டி வச்சிருக்கானுங்க. இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்க நடுவில் இந்த நாகர்கோவில் எஸ்பி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கேயே நான் போயிட்டு பைக்கில் ஃபுல்லாக ஸ்டண்ட் பண்ணி சீன் போடுற மாதிரி அப்படின்ட்டு இந்த உதவாகர மூஞ்சி மாதிரி தான் இதுவும் தெரியுது. இது இந்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்குங்க. அந்த வீடியோவை போலீஸ் கண்ணில் மாட்டிடுச்சு. மாட்டின உடனே அந்த பையனும் மாட்டிக்கினான், பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அந்த பையன்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்க வேண்டிய விதத்தில் மேபி விசாரிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பையனும் ஒரு வீடியோ போட்டிருக்கான், மூஞ்சி அவ்வளோ அப்பாவியாக வச்சுக்கிட்டு. புரியலடா எனக்கு. இது போல் யாராவது உங்களை கூட்டின்னு வந்து வான் பண்ணாதான் இது போலாம் பண்ண விட தோணுமான்னு உங்களுக்கு. ஏன்னா இந்த மூதவிங்க இது போல் பண்ணுற வீடியோஸை பார்த்து இன்னும் சின்ன சின்ன பசங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஓ அண்ணன் கெத்தா போடுறாருல வீடியோ, நம்மளும் அது போல் போடுவோம் அப்படின்னு வருங்க. ஏன்ப்பா ஐஏஎஸ் நிறைய பேர் படித்து சாதிச்சிருப்பாங்களே, அவங்க வீடியோஸை பாருங்க தேடி தேடி. இன்டர்வியூஸ் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய ஆட்கள், பொலிட்டிஷியன் பேஸ் பண்ணியோ நிறைய சாதிச்சவங்க லைஃப்பில், அவங்க வீடியோ பாருங்க. கருமம் இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு இந்த பக்கம் போறீங்களே, ரொம்ப ஈஸியாக நினச்சி போகிறது தான் பெரிய வேலையாக பார்த்து விட்டுறோம். அதான் தெரிஞ்ச திறமையை பல பேர் கையில் எடுத்துட்டு இருக்கீங்க. படிக்கிறதுல இன்ஸ்பிரேஷன் யாரும் எடுத்துக்கிறது இல்லை, வெட்டுறதுலையும் கொலை பண்ணுறதுலையும் நல்லா குடிக்கிறதுலையும் பல பேர் இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு இருக்கீங்க. இந்த முட்டாளோட மன்னிப்பு வீடியோ இப்போ வெளியாக இருக்குல்ல, இதை டிபார்ட்மெண்ட்ஸ்லேயே பயங்கரமாக சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்களும் கட்டாயமாக பார்க்க வேண்டிய வீடியோ தான். இவனை பெற்றவங்களாம் நல்லா சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். இந்த பையன் ஒன்றும் வெட்டுற அளவுக்குலாம் போலியே, எதுக்கு இந்த அளவுக்கு ஆஷான வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா, போவோம் இதுவும் இங்கே ஆரம்பிக்கிறது தான் கட்சியில் அங்கே போய் நிற்கும்.
காட்டு மிராண்டி கூட்டம் அப்படின்னு ஒரு பேர் நமக்கு வச்சா நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு, தமிழ்நாட்டு மக்கள்லாம் இப்படி அப்படின்ட்டு. இதை நான் சொல்றப்ப கேவலப்படுறேங்க, கேட்குற நீங்களும் வெக்கப்படணும் தான் நினைக்கிறேன். தமிழர்கள் எந்த அளவுக்கு அறிவுல சிறந்தவங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். உலகத்தோட பெரிய பெரிய நிறுவனங்களும் நம்ம மூளைக்கு அவ்வளோ தூரம் வேலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பேரை நாம வாங்கிட்டு இருக்க நேரத்தில் இது மாதிரி கேவலமான பேர்களும் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சவுத்துல இருந்து போறவங்கள நார்த்தில் எப்படி பார்ப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அந்த பார்வை உண்மைதான்ற மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இது எங்கே போய் சொல்ல முடியும்? ப்ரோ நீ ஒரு தமிழ்நாடு இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, யோ முதல்ல எந்த பக்கம் நியாயம்னு பாருங்க, அதுக்கப்புறம் மொழி இனத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுமையாக பேசிப்போம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், ரீல்ஸ் ட்ரெண்டிங் இருக்குல்ல, இது ஏன் உருவாகுது, எங்கே போய் முடியுன்றது கூட தெரியாமல் இந்த ஜென்ரேஷன் இருக்கிறதா லிட்டரலாக தெரியுது. ரீல்ஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், எதுக்கு பண்ணுறோம் கூட தெரியாம தான் பல பசங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமான போக்கு. பிள்ளைங்க ஒரு பக்கம் எப்படின்னா, தா பொண்ணுங்க நிறைய பேரும் பண்ணுதுங்க பாருங்க. ஏற்கனவே ஆபாச உச்சத்தில் இருக்கு சமுதாயத்தில். இதை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி எந்த அளவுக்கு உங்களை டெம்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ டெம்ப் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சொல்லி திருந்தது இல்லைங்க, திருத்தணும், திருத்த வேண்டியவங்க திருத்தனாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஸ்கூல்லலாம் நம்ம படிக்கிறப்ப சொல்கிறேன், நம்மளாம் சமடி வாங்கியிருப்போமா சாருங்கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட? நாம் அதனால தான் ஓரளவுக்காச்சும் பயத்தில் வாழ்ந்தோம்னு நினைக்கிறேன். ஐயோ இப்படிலாம் பண்ண தப்பு, நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு முடிய வரைக்கும் பார்ப்பாங்க. லைட்டாக கொஞ்சம் முடி அங்கங்கே நீட்டிகிட்டு இருந்தாலே எதுக்கு வெட்டல போ வெட்டுவான்னு, இல்லைன்னா கையோட சில ஸ்கூலில் வெட்டி விடலாம் இருந்தாங்க அந்த டைமில். ஆனால் இப்போ அப்படியா, ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டை டீச்சர் லைட்டாக முறைச்சாலே முடிஞ்சு போச்சு அந்த டீச்சரோட நிலைமை. அடித்து வளர்க்கப்படாத பிள்ளைங்க எந்த அளவுக்கு சீர்கெட்டு போகும் அப்படின்றதா லிட்ரலாக ஒரு ஒரு வருஷம் கடக்கும் போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே. அதில் ஒரு வகையை தான் இதையும் சொல்கிறேன். இல்லை டீச்சர்ஸும் சில பேரை சும்மா சொல்லக்கூடாது, அடிங்கப்பா பசங்களை அடிச்சு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டா போதும், அவங்க அடிக்கிற அடி மாட்டடி பேயடியாக இருக்கும், பசங்களை கொண்டு போகிறவங்களும் அடிப்பாங்க. ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்குல்ல. இதை பண்ணால் திருந்தவங்க பார்த்தா டீச்சர்ஸை திருத்துற மாதிரி ஆயிடுமா ஃபியூச்சரில் அப்படின்னு நினைக்க வைக்கிற மாதிரி தான் பல விஷயம். உண்மையிலே கவர்மெண்ட்டுக்கு டஃப்பான டாஸ்க் தான் இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா ரெண்டுத்துக்கு நடுவில் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஆனால் பண்ணணும், அதான் மக்களோட பேரை நம்பிக்கிட்டு இருக்கோம் அரசை. ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக இல்லாத பிள்ளைங்க இருக்குல்ல, பொறுக்கியாக தான் மாறும். ஒன்று ஸ்கூலில் திருத்தணும், திருத்த முடியல டீச்சரை முறைச்சாலே பிரச்சனை. இல்லை வீட்டில் திருத்தணும், செல்லம் கொடுக்குறன்ற பேரில் பேரண்ட்ஸு அதுங்க தருதலி ஆகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருவாங்க. அதுலேயும் இன்னொரு கொடுமை ஒன்று இருக்கும், பசங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தருதலி ஆக்குறது, இன்னொன்று செய்யாமல் இருந்து பசங்களை பொறுப்பை உணர வைக்கிறது. இல்லை நான் சொன்ன செகண்ட் கேட்டகரியில் எத்தனை ஃபேமிலி ஃபாலோ ஆகும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கஷ்டம். கேட்டால் நான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி கடைசியில் கஷ்டப்படாமல் வர்ற பிள்ளைங்களுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியாமல் போயிடும். மற்றவன் கஷ்டத்தை சேர்த்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவனால புரிஞ்சிக்க முடியாது. நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், எது நடந்தாலும் இல்லைங்க இப்போ வந்து இது ஒன்று தான் நடந்திருக்கு, சமீப காலமாக இந்த புகாரும் இல்லை, ஏங்க இதை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறக்கூடாது, அது இதுன்னு சப்பக்கட்டு கட்டுறதே வேலையாக இருக்குது. இங்கே இருக்க அதிகாரிகள் பேஸ் பண்ணி மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கோம்.
தார்மீகமாக பொறுப்பெடுத்துக்கணும். திரும்ப அது நடக்காத வகையில் நடக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். திரும்பி இதே போல் ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஆக்ஷன்ஸ் நம்ம எடுத்தது போதிய அளவுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஃபெயிலியூரை ஃபேஸ் பண்ணணும்னா ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணிக்கணும். அதை விட்டு இது ஒன்று தான், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாநிலம் மாதிரிலாம் இங்கே இல்லை இப்படின்னா சப்பக்கட்டு கட்டி பிரயோஜனம் இல்லைங்க. எல்லா கேசஸையும் சேர்த்து தான் நான் பொதுப்படையாக சொல்கிறேன் இந்த விஷயத்த. ஸோ ஏதோ எதுவுமே நடக்காத மாதிரி சித்தரிக்கிற விஷயம் இருக்குல்ல, அதை முதல்ல எல்லாருமே கைவிடணும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், புலம்பெயர் தொழிலாளர்கள் இல்லாத தமிழ்நாட்டை, வளர்ச்சி மிகுந்த தமிழ்நாட்டை நினச்சி பார்க்க முடியுமா உங்களால்? நான் ப்ரோ நீ அங்கேருந்து வந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஏன்ப்பா நான் இதை சொல்கிறனால என் பல பேர் ட்ரிகர் ஆவீங்க, நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் ஒருத்தராச்சும் அந்த விஷயத்தை பேசி தானே அவனை வெளிப்படையா, அதை நான் உங்ககிட்டே கேட்குறேன். கட்டுமான வேலைக்கு நம்ம ஆட்கள் குறைஞ்ச கூலிக்கு வந்துருவாங்களா? இல்லை. அங்கேயே தங்கணும், கொடுக்கறத திங்கணும், முடிஞ்ச அளவுக்கு நீ உழைக்கணும் பயங்கரமாக. மழை புயல்னு வந்தால் நீ உழைக்கணும். ரெடியாக இருப்பாங்களா? இல்லை. குடும்பத்தை விட்டு நீங்கள் வரணும். நீங்கள் லோக்கலில் ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டு இருக்க ஒரு நாளைக்கு கூலி, ஆனால் அங்கே வந்து ஒரு 300 ரூபா தான் கிடைக்கும். நம்மளும் வருவோமா? இல்லை. இதுக்காக தான் பல பேர் லட்சக்கணக்கில் இங்கே இறக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த மக்களுக்கு பண தேவை இருக்குன்னா அந்த மாநிலங்களில் போதிய வசதி இல்லை, வேலை கொடுக்குற இடத்துல தமிழ்நாடு இருக்குது, அதனால இங்கெல்லாம் தேடி வராங்க. அப்படி வர்றவங்க நமக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு விஷயமே தெரியாம நீ வெளி மாநிலத்தவன்டா அப்படின்ற ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் அவனை போட்டு அடிக்கிறது வெட்டுறதுன்னு பண்ணா இதை விட கேவலமான பிறவைங்க வேற எவனுமே இருக்க மாட்டாங்கடா. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான விஷயம். ஏன்னா நாங்கள் இது 13 வருஷம் இருக்குமா ஊடகத்துறையில், நாங்கள் பார்த்த நிறைய வழக்குகள்லையே ரொம்ப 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 டிஸ்டர்பிங்காக நாங்கள் பார்த்த ஒரு வழக்குனா இந்த வழக்கை தான் சொல்லுவேன். ஏன்னா அடல்ட்ஸ் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அதில். இதில் தம்மத்தொண்டு பசங்க, மைனர் பசங்க, மேஜர் இல்லை மைனர் பசங்க, அவனும் சம்மந்தப்பட்டிருக்கானுங்க. தமிழ்நாடு அரசு மற்ற விஷயங்கள் சார்ந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சின்ன சின்ன பசங்க தறிக்கிட்டு போகிறாங்களே, இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எடுக்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க யோசிச்சாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு கோரிக்கை தான் முன்வைக்கிறோம், வேற எதுவும் இல்லை. மக்களோட ஒட்டுமொத்த ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் நான் இந்த அளவுக்கு சொல்லியிருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.